அனைவருக்கும் வணக்கம். சமீப நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா புதுமை பித்தன் எழுதிய கடவுளும் கந்தசாமி பிள்ளைங்கிற சிறுகதையை படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஸோ இந்த கதை எப்படி இருக்கும்னா, கடவுளான சிவபெருமானுக்கும் கந்தசாமி பிள்ளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகோசியேஷன் மாதிரி போயிட்டுருக்கோம்னு வச்சுங்களேன். ஸோ ரெண்டு பேரும் நடக்கிற உரையாடல் தான் போயிட்டுருக்கோம். இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற உரையாடலில் என்ன முக்கியமான விஷயம் தான் நான் பார்க்குறேன்னா, அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் கேட்பார், உனக்கு என்ன வர வேணும்னு சொல்லி நான் கொடுக்குற தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் கந்தசாமி பிள்ளையை நோக்கி கேள்வி கேட்பார். அது கந்தசாமி பிள்ளை சொல்லுவார், எனக்கு நீங்கள் வரம் கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் இப்போ வரம் கொடுக்குற மாதிரி கொடுப்பீங்க, பின்னாடி இன்னொரு கடவுள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரத்தை வாங்கிட்டு போயிடுவார். ஸோ இதனால் இது எனக்கு எந்த விதமான பிரயோஜனமே இல்லையேங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கந்தசாமி பிள்ளை வந்து சொல்லியிருப்பார். ஒரு நிமிஷம் யோசித்த சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா நீ சொல்கிறது உண்மைதான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன புன்னகையும் புரிகிற மாதிரி அந்த கதையில் இருக்கும். ஸோ இந்த கதையில் இந்த கான்வர்சேஷனை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவற விட்டுட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பை கொடு வாய்ப்பை கொடுன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு இருப்போம். ஸோ நம்ம புராண கதைகள் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்கமான வரங்களை வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து ராவணன் கொடுத்துருப்பார். ஆனால் அதெல்லாம் மறந்த ராவணன் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய இச்சைக்காக வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான துன்புறும் செயல்களை செஞ்சு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ராமபிரான் கிட்ட மரணம் ஏற்கிற சூழ்நிலை வரும். என்னதான் ஒழுக்கத்தோடு அவருக்கு ஒழுக்க நெறிமுறையை பயன்படுத்தி அவர் வரத்தை வாங்கி இருந்தாலும் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்த முடியாமல் பயன்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா ராமருடைய காலடியில் அவர் விழுந்து கிடப்பார். ஆனால் அதே மாதிரி தான் வந்து இரண்யகசிபு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வரம் வாங்கியிருப்பார். தன்னால் எந்த விதமான போர்லையும் வெற்றி பெற முடியும், யாராலையும் கொல்ல முடியாதுங்கிற வரத்தை வந்து பார்த்திங்கன்னா இரண்யகசிபு வாங்கியிருப்பார். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரத்தை வச்சு ஒவ்வொருத்தரையும் துன்புறுத்த துன்புறுத்த கடவுளாக இருக்கிற விஷ்ணுவே வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் அவதாரம் எடுத்து அந்த இரண்யகசிபுவை வதம் பண்ணுற மாதிரி வந்திருப்பார். இந்த ரெண்டு கதைகளை நமக்கு கூற வர மெயினான விஷயம் என்னென்னா, என்னதான் நம்ம கடவுள்கள் வாய்ப்புகளை வாரி வழங்கினாலும் அதை நம்ம பயன்படுத்த தெரியாமல் பயன்படுத்தி ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீழ்ச்சிக்கு நாமே காரணமாக தான் இருக்கும். ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடவுளும் கந்தசாமி பிள்ளைங்கிற இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு உரையாடலை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிருப்பார். ஸோ இந்த உரையாடல் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பட்டனை தட்டிடுங்க. ஸோ நன்றி நண்பர்களே.